ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு வந்து சரியான பிஆர் விளாண்டுக்கிட்டு இருந்தோம் நான் சொன்னோம்ல, டைமண்ட் டூ போயிட்டேன். அதுக்கப்புறம் சரி இன்னொரு மேட்ச் விளாண்டு ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச்க்குள்ளே போயிட்டேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ட்ரிபிள் என் பிரச்சனை. அதாவது வந்து விஐயில் வந்து என்னென்னா, மேலே வந்து டவர்லேருந்து ஈன்னு காமிச்சிட்டுனா நெட்டு கிடைக்காது. அது வந்து ஒரு சுத்தமாக கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வந்து எனக்கு வந்துருச்சு. சரி இது அப்படியே கண்டென்ட் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கட் பண்ணல. இல்லைனா கட் பண்ணிட்டு நான் கேமை க்ளோஸ் பண்ணியிருப்பேன். சரி வேண்டாம், ஒரு காட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ட்ரிபிள் போகணும்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டே இருக்கேன். ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட நின்றுக்கிட்டு இருந்தேன். சரி அங்கிட்டு இங்கிட்டு போய் பார்ப்போம், ஏன்னா ஒரு சில நேரம் திடீர்னு நெட்ஒர்க் இஷ்யூஸ் வந்து சரியாகலாம், ஒரு சில நேரம் சரியாகவும் போகும். அப்படியே சரி பார்த்துட்டே இருந்தேன். அப்படியே சரியாகும்னு நினச்சா சரியாக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இங்கிட்டு இங்கிட்டு சுற்றினா சரி ஏதாவது லூட்னாலும் லூட் எடுக்க முடியல என்னால். சரி என்னடா இது எனக்கு வந்த சோதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தேன். நெட்ஒர்க் இஷ்யூஸ் வந்து லாஸ்ட் வரை சரியாச்சுன்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். ஓகே, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் எங்கள் அம்மா குடிச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கீழே நின்றுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் திருப்பி ஐயோ ஆமாம் மேட்ச் விளாண்டுட்டு இருந்தோமே, நம்ம மேட்ச் என்ன திடீர்னு வேகமாக வந்தேன். வந்து பார்த்தா சரி ஓகே மூவ்மெண்ட் கொடுப்போம், நம்ம தான் ப்ரோ பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே ப்ரோ பிளேயர்லாம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, என்னோட எவ்வளோ பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ சும்மா ஒரு மூவ்மெண்ட்டுக்காக மூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே சும்மா இங்கிட்டு போய் சுற்றிக்கிட்டு சரி ஏதாவது லூட் எடுப்போம். ஏன்னா இந்த ட்ரிபிள் வந்து போகிற மணிக்கே இல்லை. நானும் அங்கிட்டு இங்கிட்டு உருண்டு புரண்டு பார்க்க போகல. அதுக்கப்புறம் சரி இதுலேருந்து ஏதாவது எடுப்போம் அப்படின்னு யூஸ் கொடுத்தா யூஸ் ஆகுது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தா எதுவும் எடுக்க முடியல, அதான் திறமை, அந்த மாதிரி தான் இருக்குது. சரி அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் சுற்றிட்டே இருந்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சரி கனெக்ட் நெட்ஒர்க் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. சரி வெளியே தூக்கி விட்டுருன்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். கேம் அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. சரி எதுவும் இதாகிடுச்சு கிராஷ் ஆயிடுச்சுன்னு நினச்சி பார்த்தா கேம் விட்டு அப்படியே மொத்தமாக, அது எப்படின்னா சொல்கிறது, கேம் வந்து க்ளோஸும் பண்ணாமல் அதை வெளியே தூக்கி விடாமல் என்னை அப்படியே திருப்பி இன்னொரு கட்டி ஸ்பெஷல் ஏட்ராப்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்தாங்க. காரணம் ஏன்னா எனக்கு வந்து நெட்ஒர்க் இஷ்யூஸ்னால கேம் வந்து அவங்களால தான் தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டாங்க போல இருக்குது. எனக்கு உடனே இரநூறு டைமண்ட் எல்லாத்தையும் கொடுத்து ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கு டைம் அதுக்குள்ளே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாங்க என்கிட்ட. ஓகே எனக்கு இது நல்லா சரி திருப்பி நெட்ஒர்க் கரெக்டாக வந்துச்சு. சரி திருப்பி உள்ளே போனேன். அதுக்கப்புறம் கீழே நின்றுக்கிட்டு இருந்தேன். ஓகே இறங்கிட்டோம் போல இருக்குன்னு சாவலை, அப்போனா வந்து அடிச்சிடலாம் போய் அடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணி ஷார்ட்ஸ் பண்ணி போட்டு ப பில்டப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கேமெல்லாம் ஓகே திருப்பியும் பண்ணிவிட்டு ஓகே கன் எடுப்போம், கன்று முதல்ல நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அங்கே போய்கிட்டு இருந்தேன். இப்போ பாருங்க சட்டார்னு எங்கேருந்து எங்கே வருவோம் பாருங்க. அந்த ஒரு செகண்ட் அந்த நெட்ஒர்க்னாலே பிரச்சனை தான், நம்ம உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கிட்ட ஆடு சரி போயிட்டு கன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போகலான்னு நினச்சா ட்ரிபிள் நைன். சரி எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த மேட்ச் விளங்கின மணிக்கு தான், இதெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, வீடியோ கட் பண்ணுறாமா நான் நினச்சேன். சரி அப்படியே வீடியோ ஓடட்டும், என்ன லாஸ்ட்டு வந்து நம்ம ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அங்கிட்டு இருந்து திடீர்னு இங்கிட்டு வந்துட்டேன். அது ஏன்னா நான் இறங்குன இடத்துக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மொதல் ரெண்டு பிளேஸ் எடுத்துட்டாங்க அப்படியே.
லாஸ்ட் பில்ல இருந்து தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்தார். அவரையும் கொஞ்ச நேரத்தில் இப்போ பாடையை கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் லூப்பில் ஓடின மணிக்கு டைம் லூப் அந்த அவரையும் முடிச்சிட்டாங்களா, அவ்வளோதான். நான் ஒருத்தன் தான் எப்படி ஜெயிக்க முடியும்? நானும் லூப்பில் லூப்பில் ஓடுறேன், என்னால் முடியலை. ஏன்னா அந்த இடத்துல அதுக்கப்புறம் என்னை எவனோ ஒருத்தன் அடித்தான் போல இருக்குது. டேமேஜ் வந்து என் மேலே போய்கிட்டு இருந்த மணிக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் உடனே ஏகே எட்டு ஃபோர் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. யாருன்னு பார்த்தா இவங்க. சரி ஓகே அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் முக்கியமாக பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். Thank.